நீண்ட நாளுக்கு அப்புறமா இப்போந்தாங்க நம்ம C M Punk finally world heavyweight champion ஆனார். யாருக்கு என்னப்பட்டதோ இல்லாட்ட அவர் பண்ண சூனியமான்னு தெரில, கடைசியில் seth Rollins வந்து கேஷிங் பண்ணி சாம்பியன் ஆகிட்டார். ஏன் சாம்பியன் ஆன உடனே பங்கு தோக்கணும்? அதுக்கான காரணங்கள் நிறைய இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் ஃபஸ்ட் டைம் சேனலுக்கு வந்துருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க, தினமும் போட்ட நியூஸில் தமிழை தெரிஞ்சுக்கோங்க. seth Rollins மணி இந்த பேங்க் இருக்கனால எப்போ வேணாலும் கேஷிங் பண்ணுவார் அப்படிங்கிறது தெரியும். பட் நான் இன்னைக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணலை, எக்ஸ்பெக்ட் பண்ணோம், பட் நான் இந்த அளவுக்கு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணல. ஆக்சுவலி குந்தருக்கும் சிஎம் பங்குக்குமான மேட்ச் வந்து வெரி வெரி ஸ்லோவ்லி, ரொம்பவே ஸ்லோவாக தான் மேட்சை கொண்டு போனாங்க. பட் இருந்தாலும் இந்த summerslam டே ஒன்ல கண்டிப்பாக ஒரு ட்விஸ்ட் அண்ட் டர்னிங்கை கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்தோம். எஸ், ஃபைனலி பார்த்தீங்கன்னா cm punk வந்து சாம்பியன் ஆயிட்டாரு. cm punk கிட்ட இப்போ ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப் இருக்குது, ஜான்சினா கிட்ட அன்டிஸ்பியூட்டட் சாம்பியன்ஷிப் இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறீங்களே ஃப்ரேமு, இந்த ஃப்ரேமை கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம பார்த்துருக்குறோம். ஆனால் நேருக்கு நேர் இல்லை, ரெண்டு பேருமே அஞ்சு நிமிஷம் ஒரே நேரத்தில் சாம்பியனாக இருந்திருக்கிறாங்க. என்ன இவங்க ரெண்டு பேரும் சாம்பியனாக இருந்ததை நம்ம நேருக்கு நேர் பார்க்க முடியாமல் போயிடுச்சு. அதுதான் ஒரு சோகமான விஷயம். ஏன்னா ஆப்பு கண்ணுக்கு தெரியாதுன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஆப்பு தான் ஒருத்தர் வச்சு போயிட்டாரு. ஆக்சுவலி பங்கு சாம்பியனான உடனேயே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு வந்து திடீர்னு பார்த்தீங்கன்னா seth Rollins வந்து கேஷிங் பண்ணியிருப்பார். seth Rollins வந்து நம்ம கேஷிங் பண்ண மாட்டார் அப்படின்னு தான் எதிர்பார்த்தோம். ஏன்னா பங்குக்கும் குந்தருக்குமான மேட்ச்லேயே கோல்டுபர்க்குக்கும் குந்தருக்கும் மேட்ச் நடக்கும்போது எப்படி கோல்டுபர்க்கை பலியாடாக்குனாங்களோ அது மாதிரி பங்கை பலியாடாக்கிடுவாங்களோ, குந்தர் எப்படி தோப்பார் அப்படிங்கிற கேள்விக்குறி இருந்தது. பட் ஆனால் டபுள் என்ன பண்ணுறாங்க, குந்தருக்கு மண்டை உடையுது, மண்டை உடஞ்சுதா மூக்கு உடஞ்சுதான் தெரில, எங்கேருந்து ரத்தம் வருதுன்னே தெரில. நம்ம ஆள் பார்த்தீங்கன்னா கமெடி செக்ஷன் கீழே உளுந்தாரு, உளுந்த உடனே ரத்தத்தை மூஞ்சி முக தேய்ச்சிட்டாரு. அதாவது மூக்குலேருந்து வடிகிற மாதிரி காட்டணும், இல்லாத தலையிலேருந்து வடிகிற மாதிரி பார்க்கணும். இவருக்கு என்னது கோடி அருவி கொட்டுதடி உன் மேலன்னு சொல்லுவோம்ல, அதே மாதிரி குந்த குந்தருக்கு மண்டை புல்லாக ரத்தம் வடியுது. ஆனால் எந்த இடத்துலேருந்து வடியுதுன்னு தெரில, கண்டுபிடிக்கணும் போல இருக்குது. அதுவும் கொஞ்ச நேரத்தில் பாருங்கள் வெளியே வந்துடுச்சு. ஸோ ரத்தம் வர்றதில் கொஞ்சம் ப்ராக்டிஸ் கொடுக்கணும் போல இருக்குது குந்தருக்கு. கமெண்ட்ரி டேபிள்லேருந்து கீழே விழுந்தார், ரத்தம் வந்தது. பட் ஆனால் ரத்தம் எப்படிப்பட்ட ரத்தம் அப்படிங்கிறத தான் காட்டாமல் விட்டானுங்க. சரி விட்டு தருங்க, ஃபஸ்ட் டைமில். இதுக்கப்புறமா பிளட்டு வரும்போது குந்தர் பார்த்துக்குவார். இந்த மேட்சோடைய ஃபைனலில் பார்த்தீங்கன்னா C M Punk world heavyweight champion ஆகிட்டார். பல ரசிகர்களுடைய எதிர்பார்ப்பு இந்த ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்போ அல்லது அன்டிஸ்பியூட்டட் சாம்பியன்ஷிப்போ சிஎம் பங்குக்கு போகணும்னு, அது நடந்துருச்சு. இதெல்லாம் முடியும் போது தான் seth Rollins தீம் மியூசிக் ஒலிக்கும் போது அந்த அரங்கமே அதிர்ந்தெடுத்து ரோலன்டன் அப்படின்னு சொல்லும்போது எப்போ அரங்கத்தை பார்க்கணுமே ஏ அப்படின்னு இவ்வளோ நேரம் தூங்கிட்டு இருந்தாங்க போல இருக்குது. seth Rollins தீம் மியூசிக் கேட்டோன்னா உற்சாகம் ஆயிட்டாங்க. seth Rollins நடக்கிறதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு பரிதாபமாக இருந்தது. சரி ஒரு நாள் கேஷிங் பண்ணுவார் போவாருன்னு பார்த்தா நம்ம ஆள் பார்த்தீங்கன்னா பின்னாடி திரும்பி நின்றுட்டு அத்தனையும் நடிப்பாக டபிள்யூ பார்த்தீங்கன்னா ஸ்டோரிக்காக. அதாவது நான் சொன்னோம்ல seth Rollins, நான் நம்ம சேனல்லேயே நிறைய தடவை சொல்லிட்டேன், seth Rollins இன்ஜுரியை பற்றி டபிள்யூ சொல்லவே மாட்டேங்காங்க, வாயை திறக்க மாட்டேங்காங்க. இன்ஜுரி இன்ஜுரின்னு சொல்கிறாங்க. அது பெரிய இன்ஜுரினா சொல்லியிருப்பாங்க எத்தனை நாள் என்ன ஏதுன்னு. அது மாதிரி மணி இந்த பேங்க் அப்படி கேர்ஃபுல்லாக வச்சுருக்காங்கன்னா கண்டிப்பாக seth Rollins கிளியராக வருவார்னு. ஸோ அதே மாதிரி தான் seth Rollins வந்தார், cm punk தவுத்து போட்டார், cm punk பீட் பண்ணி இப்போது ராலன்ஸ் வந்து நியூ ஹெவி வெயிட் சாம்பியன் ஆகிட்டார். அதாவது எங்கேருந்து ஆரம்பிச்சதோ அங்கேயே முடிஞ்சிருச்சு. புரியுதான்னு தெரில. cm punk இப்போ ஹெவி வெயிட் சாம்பியனாக இருக்காரா, இப்போ seth Rollins கிட்டே போயிட்டு ஃபஸ்ட் டைம் seth Rollins கிட்ட தானே இந்த சாம்பியன்ஷிப் இருந்தது, கரெக்ட் தானே? செ செத்துட்டேருந்து ட்ரூ, ட்ரூலேருந்து டேமியன், டேமியன்லேருந்து குந்தர், குந்தர்லேருந்து ஜே, ஜேலேருந்து குந்தர், குந்தர்லேருந்து cm punk, மறுபடியும் seth Rollins, சுற்றி குத்தி வந்துடுச்சு. இப்போது நீங்கள் கேட்கலாம், பங்கை ஏன் இன்றைக்கே தோக்கடிச்சாங்க, கொஞ்சம் நாள் வச்சு தோக்கடிச்சிருக்கலாமே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதுக்கு முன்னாடி நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். cm punk வந்து இன்றைக்கி ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப் தோற்ற உடனே அரங்கத்தில் நிறைய பேர் சோகமாக இருக்கலாம், சில பேர் seth Rollins சாம்பியன் ஆகிட்டாங்கன்னு சொல்லி சந்தோஷப்படலாம். ஆனால் ஒரே ஒருத்தன் பட்டாசு வெடிச்சு கர்மா is boomerang, உனக்கு தேவைதாண்டி அப்படின்னு சொல்லிட்டு கொண்டாடிட்டு இருக்கான். வேற யார்? ட்ரூ மாக்கிண்டர் தான். ட்ரூ மாக்கிண்டர் அவருக்கு சொல்லுவாங்களா, என் மனசுல இருந்த பாரமே இறங்கிருச்சு, அந்த மாதிரி ட்ரூ மாக்கிண்டருக்கு இருக்குது. ஏன்னா இதே பங்கு தான் கஷ்டப்பட்டு seth Rollins ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப் இருந்தது. அதை எவ்வளோ கஷ்டப்பட்டு போராடி ரசல்மேனியாவில் க்ரௌடு மத்தியில் சாம்பியன் ஆவேன்னு சொல்லிட்டு சாம்பியன் ஆனார் ட்ரூ மாக்கிண்டரு. அதை கெடுக்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா cm punk வந்திருப்பார். அன்னைக்கு மட்டும் இல்லை, பல தடவை பார்த்தீங்கன்னா இவர் சாம்பியன் ஆகும்போது இல்லை நான் இருக்கும்போது நீ சாம்பியன் ஆயிடுவேன்னு சொல்லிட்டு கெடுத்து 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 சுக்குநூறாக இருப்பார். இப்போ பங்கு டபிள்யூக்கு வந்து ரெண்டு வருஷத்துக்கு அப்புறமா கஷ்டப்பட்டு இப்போ summerslamல கஷ்டப்பட்டு மோதி ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணும்போது அதே seth Rollins கேட்சிங் பண்ணி தோக்கடிச்சிட்டாரு. இதை நினச்சி ட்ரூ மாக்கிண்டர் ரொம்ப சந்தோஷமாக இருக்காராம். அதை சோசியல் மீடியாவில் சொல்லியிருக்காரு. இதுக்கு பேர் தான் கர்மா is boomerang அப்படின்னு சொல்லியிருக்காரு. ட்ரூவை விட கம்மியான நேரம் தான் பார்த்தீங்கன்னா cm punk வந்து சாம்பியனாக இருந்திருக்காராம், அதுவும் மென்ஷன் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி இப்போ what is the next Punk அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக cm punk வந்து அவருடைய டைட்டில் இப்போ seth Rollins கிட்ட இருக்குது. அண்ட் seth Rollinsக்கும் cm punk நடந்த மேட்ச்சில் இது வரைக்கும் cm punk பின்ஃபால் மூலியமாக seth Rollins வின் பண்ணலை, அதை இன்னைக்கு பீட் பண்ணிட்டாரு. பின்ஃபால் பண்ணி ரொம்பவே க்ளீனாக seth Rollins பார்த்தீங்கன்னா cm punk இருக்கிற ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பையே பிடிங்கிட்டாரு. ஸோ அவரும் வந்து இதுக்கு முன்னாடி பழி வாங்காத பழி வாங்கிட்டாரு. கண்டிப்பாக அகெயின் பார்த்தீங்கன்னா cm punk வந்து டைட்டில் பக்கம் போக தான் செய்வார். ஆல்ரெடி cm பங்குக்கும் seth Rollinsக்கும் தீர்க்கப்படாத விஷயங்கள் ரசல்மேனியாவில் இருந்தே ஆரம்பிச்சுட்டே இருந்தது. ஸோ இதுக்கப்புறமா இந்த ஃபியூடை பெருசாக கொண்டு போவாங்கன்னு எதிர்பார்க்கலாம். மேபி எனக்கு தெரிஞ்சு ரசல்மேனியா வரைக்கும் கூட கொண்டு போகலாம். ரசல்மேனியா வரைக்கும் கொண்டு போவாங்களான்னு கேட்டிங்கன்னா வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது காய்ஸ். இதில் ஒரு முக்கியமான விஷயம், cm punk ஒரு முறை இதுக்கப்புறமே ஹெவி சாம்பியன்ஷிப் பக்கம் போவார் அப்படின்னாலும் அண்ணன் ஒருத்தன் இருக்கிறாரு. வேறு யார்? நம்ம ட்ரைபிள் சீஃப் Roman Reigns தான் நான் சொல்கிறேன். Roman Reigns இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா seth Rollins கூட ஃபியூடில் இருந்தார்.
அதை நம்ம ஒரு மூலையில் வைப்போம். இப்போ பங்கு விஷயத்தில் வரலாம். பங்கு பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து seth Rollins ஒன்று சொல்லியிருப்பார், நீ எப்பயுமே என்னை வீழ்த்த மாட்டேன்னு. இப்போ அதை தாண்டி வீழ்த்தி டைட்டிலையும் பிடுங்கிட்டார். ஸோ இப்போது seth Rollins டீமில் ஒரு டை டைட்டில் இருக்குது, அதை நோக்கி cm punk மோதுவார். அதே மாதிரி ரோமன் ரெயின்ஸை நம்ம பார்க்கலாம். பால் ஹேமனை பழி வாங்கணும்னு சொல்லிட்டு பிரான் பிரேக்கர் பிரான்சன் கிட்ட சண்டை போட்டு இன்றைக்கி அவங்கள வீழ்த்தியாச்சு. ஜே ஊசோட வேலை முடிஞ்சிருச்சு. இப்போது அவர் seth Rollins பழி வாங்கணும். அதுக்கான காரணம் ரசல்மினியா தான். ரசல்மினியாவில் பார்த்தீங்கன்னா சேர் எடுத்து முதுகில் அடித்து seth Rollins கூட சேர்ந்தவர் பால் ஹேமனு. அண்ட் பால் ஹேமன் கூட தான் seth Rollins இருக்கிறாரு. கண்டிப்பாக இவங்கள பழி வாங்கி ஆகணும். பிரான்சன் ரீட் ப பிரான் பிரேக்கரை பழி வாங்குறது பெரிய மேட்ரு கிடையாது. ரோமனுக்கு பழி வாங்க வேண்டியது seth Rollins. இப்போது ரோமன் ரெயின்ஸோட ரசிகர்கள்லாம் ரொம்ப குஷியாக இருப்பாங்க. காரணம் என்னதுன்னா Roman Reigns seth Rollins கூட தான் இதுக்கப்புறம் ஃபியூட் போவார். ஸோ அதுக்காக தான் seth Rollins டைட்டிலும் கொண்டு வந்துட்டானுங்க. seth Rollins கிட்ட டைட்டில் போகிறதுக்கு இன்னொரு காரணம் இது. ஏன்னா இதுக்கப்புறமா ரோமன் ரெயின்ஸ்க்கும் seth Rollins நடக்கும்போது நான் மேட்சாக நடக்காது, இது ஒரு டைட்டில் மேட்சாக நடக்கும்ல. மெயினான ஒரு டைட்டில் மேட்சுக்கு seth Rollins-க்கும் ரோமன் ரெயின்ஸுக்கும் மேட்ச். இதுக்கப்புறம் ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்போடைய பட்டம் எங்கேயோ கொடி கட்டி பறக்க போகுது. இதுக்காக தான் நம்ம காத்திருந்தோம். ரோமன் ரெயின்ஸோடைய கழுகு பார்வை இதுக்கப்புறமா seth Rollins மேலே இருக்கும். seth Rollins பக்கம் மோதுவார். அதே மாதிரி நான் cm punk-உம் இருக்கிறாரு. மேபி சொல்ல முடியாது, again C M Punk triple H Roman Reigns seth Rollins ஒரு ட்ரிபிள் த்ரெட் மேட்சோ இல்லை ட்ரிபிள் த்ரெட் ஃபியூடு கூட வரலாம் போல இருக்குது. ஸோ Roman Reigns இதுக்கப்புறமா seth Rollins-ஐ பழி வாங்குறதுக்கு போக போகிறாரு. அப்படி பழி வாங்கும்போது கண்டிப்பாக seth Rollins கிட்ட இருக்கிற டைட்டிலுக்காக மோதுவார் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கலாம். ஸோ Roman Reigns ரசிகர்கள் எதிர்பார்த்த அந்த தருணமும் வந்துருச்சு. ஸோ எப்போ நடக்கும்னு தெரில. ஏன்னா seth Rollins இப்போ தான் சாம்பியனாக இருக்கார். சாம்பியன் ஆன உடனே ரோமன் கூடயும் பங்கு கூடயும் மோத வைப்பாங்களா அப்படின்னு தெரில. அதே மாதிரி seth Rollins-ஐ இதுக்கு முன்னாடி தோக்கடிச்சவர்களும் இருக்கிறார்கள், அவர்களும் மோதுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் seth Rollins இன்ஜுரியா உண்மையிலேயே இன்ஜுரிலாம் போயிட்டா அப்படிங்கிறதும் தெரில. ஸோ இப்போ நெக்ஸ்ட்டு பற்றி பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் முப்பத்தொன்னாந்தேதி, இதே மாதம் ஆகஸ்ட் முப்பத்தொன்னாந்தேதி டபிள்யூ இன்னொரு பேப்பர் நடத்துகிறாங்க. அதில் தெரிஞ்சிடும் நமக்கு seth Rollins சண்டை போடுறாரா, அது பங்கு கூடயா Roman Reigns கூடயா அல்லது இன்னொரு ரெஸ்லர் கூடயான்னு. ஆனால் கண்டிப்பாக நான் சொல்கிறேன், பங்குக்கும் seth Rollins-க்கும் அகைன் ஒரு மேட்ச் இருக்குது, ரோமன் ரெயின்ஸ்க்கும் seth Rollins-க்கும் மேட்ச் இருக்குது. அது எப்போன்னு தெரில. அந்த ஃபியூடுக்காக தான் இப்போ நம்ம cm punk கிட்டேருந்து ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை ராலின்ஸ் வின் பண்ணியிருக்காரு. அட் அண்ட் டைம் cm Punk-க்கும் seth Rollins-க்குமான ஃபியூடை கண்டினியூ பண்ணியிருக்கிறாங்க, ரோமன் ரெயின்ஸையும் இன்வால்வ் பண்ணியிருக்கிறாங்க. இதை பற்றின உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. seth Rollins champion ஆனது நல்லா இருந்தது, ரோமன் ரெயின்ஸும் இன்றைக்கி வின் பண்ணிட்டாரு. இதை பற்றின உங்களோட கருத்தை வின் பண்ணிக்கோங்க.